மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த தர்மபுரம் ரோடு கீழே உடையார் தெரு முல்லை தெருவில் எழுந்தருளியிருக்கும் கங்கை முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்றன. பூர்ணாகதிக்கு பின்னர் கடம் புறப்பாடு செய்யப்பட்டு கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கும்பத்தை அடைந்தது. தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரை கொண்டு கோபுர கலசத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கங்கை முத்துமாரியம்மனை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூரில் பாஞ்சரத்ன ஆகம முறைப்படி ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஸ்ரீ பத்மாவதி தாயார் ஆண்டாள் நாச்சியாருடன் ஸ்ரீனிவாச பெருமாள் மூலவராக அருள் பாலிக்கின்றார். மேலும் இத்திருக்கோவிலில் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரி நாயகி உடனுரை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. சைவ வைணவ ஒற்றுமையுடன் விளங்கும் இத்திருக்கோவிலின் மூன்றாவது வருஷாபிஷேக விழா இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக அதிகாலையில் திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி கோபூஜை நடைபெற்றது. சிறப்பாக அமைக்கப்பட்ட யாகசாலையில் உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் இருக்க விஸ்வக்சேன ஆராதனம் கும்ப பூஜைகள் நடைபெற்றது. அதேபோல் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரி நாயகி உடனுரை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரருக்கும் கணபதி பூஜை, சங்கல்பம், புண்ணியாக வாஜனம், கும்ப பூஜை, ஹோமங்கள், பூர்ணாகதி நடைபெற்றது. திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜிய சுவாமிகள் எழுந்தருள பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் மற்றும் கும்ப புறப்பாடு நடைபெற்று ஸ்ரீ மூலஸ்தான விமானம், ராஜகோபுரம் மற்றும் மூலவர் உற்சவர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவருக்கு விசேஷ திருவாராதனம் நடைபெற்றது. மேலும் சன்னதி முன்பு மகா நெய்வேத்தியம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து சாற்றுமுறை கோஷ்டி நடைபெற்று திருக்குறுங்குடி திரு ஜீயர் மடம் 50வது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்ஸ் ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாளர் ராமானுஜ சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை தரிசனம் செய்தனர். நிறைவாக அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.